Hatton மற்றும் walapana நிலைய சேவை செய்திகள். அவிசாவளை நிலையத்திலிருந்து புறப்பட்ட சேவை குழுவினர் Hatton நிலையத்தை நோக்கி புறப்பட்டனர். எமது அன்பிற்கினிய தாதி பிரகாஷ்மணி அவர்களின் நினைவு தினமான இருபத்தி ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று விசேட அரை நாள் ஒன்று கூடல் நிகழ்வானது Hatton நிலையத்தில் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. முதலில் தாதிஜி அவர்களின் நினைவுகளை சுமந்தவாறே காலை முரளி வகுப்புடன் நிகழ்வானது ஆரம்பமாகியது. பின்னர் சேவை குழுவினர் ஒவ்வொருவராக Hatton நிலையத்தினரால் வரவேற்கப்பட்டனர். பின்னர் அரை மணி நேர தியானத்திற்கு பின்னர் பத்து மணியளவில் சகோதரி அபிரா மற்றும் சகோதரி சோபனா ஆகியோரால் அங்குள்ள பிராமணர்களுக்கு பயிற்சி பட்டறையானது நடாத்தப்பட்டது. பின்னர் எமது ஆன்மீக அங்கத்தவரும் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் நரம்பியல் பிரிவில் பணியாற்றி வரும் வைத்தியருமான சகோதரி கயாளினி அவர்களினால் விசேட வகுப்பு மற்றும் தியான வர்ணனையானது நடாத்தப்பட்டது. பின்னர் இலங்கை நிலைய முகாமைத்துவ குழுவின் ஓர் அங்கத்தவரும் மட்டக்களப்பு பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையத்தின் பொறுப்பாளருமான சகோதரர் சுரேஷ் அவர்களினால் ஆன்மீக வகுப்பானது நடாத்தப்பட்டதுடன் எமது சேவை குழுவினரின் அழிக்க முடியாத ஆன்மீக அனுபவங்கள் Hatton, பெலியோயா, பொகவந்தலாவ, மஸ்கெலியா மற்றும் மல்லியப்பூ நிலைய பிராமண குடும்பத்துடன் பகிரப்பட்டது. இறுதியாக விசேட ஆசிர்வாதம் மற்றும் பிரசாதம் வழங்கப்பட்டதுடன் ஒன்று கூடல் இனிதே நிறைவு பெற்றது. இவ்வொன்று கூடலின் பொழுது எழுபதிற்கும் மேற்பட்ட பிராமணர்கள் கலந்து கொண்டு நன்மையடைந்தனர். பின்னர் அங்கிருந்து நான்கு முப்பது மணியளவில் walapana நிலையத்திற்கு சென்றனர். அங்கு முரளி வகுப்பை தொடர்ந்து சகோதரர் சுரேஷ் அவர்களின் ஆன்மீக வகுப்பானது நடைபெற்றது. பின்னர் சகோதரிகள் தங்கள் ஆன்மீக அனுபவங்களை அங்குள்ள பிராமணர்களுடன் பகிர்ந்து கொண்டனர். இந்த ஒன்று கூடலில் இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட பிராமணர்கள் கலந்து கொண்டனர்.